சொல்லுங்கள் வெல்லுங்கள்.
என்னடா என்ன சொல்லுங்கள் வேலுங்கள்.
நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை மாவட்டம் இருந்துச்சு?
ம். ஆ. பதினெட்டு மாவட்டமா?
எல்லாருக்கும் கம்மியாக தான் இருந்துச்சு.
எட்டு மாவட்டம்.
இல்லை, பத்துக்கு மேலே, பதினெட்டுக்குள்ளே, நீ சொன்ன நம்பருக்குள்ளே.
ம். சரி, லாஸ்ட் கெஸ்.
ம்.
பன்னெண்டு.
கரெக்டாக பக்கத்தில் வந்துட்டீங்க.
சரி, அவ்வளோ தெரியல.
பதிமூணு.
பதிமூணா?
ஆமாம். சரி, இப்போ எவ்வளோ மாவட்டம் இருக்குது?
முப்பத்தி நாலு.
இல்லை, முப்பத்தி எட்டு.
நம்ம ஊர்லேருந்து வந்துட்டோம்ல, அது புதுசு எனக்கு தெரியாது.
நைனா முப்பத்தி எட்டு.
சரி, முப்பத்தெட்டு.
வன்சி கூட சொல்ற சொல்கிறா.
இது என்ன பனிஷ்மெண்ட்டா?
சரி, இந்த முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்டையும் ஒரு நிமிஷத்தில் நீங்கள் சொல்லணும்.
ஆ. அட போம்மா,
அதான் பனிஷ்மெண்ட்.
அதெல்லாம் தெரியாது.
ஆ, நீங்கள் மனப்பாடம் பண்ணி சொல்லுங்கள்.
முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டா?
ஆமாம். டிக் பனிஷ்மெண்ட்டுக்கு ரெடியா?
பனிஷ்மெண்ட் கேட்டு என்ன இது கையில்?
வெள்ளை பூண்டு.
ஏமா, டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பத்து சொல்லு அப்படின்னா ஏதோ தேடி பிடிச்சி சொல்லலாம். இல்லை, இது சாப்பிடணுமா?
சரி, ஒரு பதினஞ்சு சொல்லுங்கள்.
ம்.
ஆ, நீங்கள் ஆ.
பதினஞ்சு டிஸ்ட்ரிக்ட் சொன்னால் விட்டுறீங்களா? சரி, ஓகே. தேனி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், திருப்பத்தூர், திருவள்ளூர், பத்து தான் வந்திருக்கேன்.
ம். ம். ஆ. ம். ஆ. ம். ம். ஆ. ம். ம்.
கள்ளக்குறிச்சி,
ம்.
கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, வேலூர்,
ம். ம்.
பதிமூணு சின்ன ரெண்டு ரெண்டு மதுரையை சொல்லிட்டேனா? திண்டுக்கல்.
சொல்லிட்டீங்க.
திண்டுக்கல் சொல்லிட்டேனா? ரெண்டு மாவட்டம். நீலகிரி, கோயம்புத்தூர்.
ஆ. ம். சென்னை சொல்லலாமே.
சார், சென்னை பதினாறு.
ஆ, சரி.
பா, சமாளிச்சிட்டேன்.
<laughs> சரி.
ஃபுல்லாக கொடுக்காதீங்கப்பா.
இது வந்து சாப்பிடலாம்.
சரி, சாப்பிடணுமா? இதான் பனிஷ்மெண்ட்டா? சாப்பிட்டு பார்ப்போம். எதுவும் சாப்பிட்டதில்லை பச்சையா.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
தொண்டைக்குள்ள போகும்போது காரமாக இருக்கு.
அது இப்படி காரமா ப்ரொப்பியா இருக்கு.
எப்படி இருக்கு? எப்படி?
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் காரமாக இருக்குது இந்த இடத்துல.
ம், தொண்டை கவ்வுதா?
பரவாயில்ல, சமாளிச்சிடலாம். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுவோம்.